Audio Jungle.
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்ட முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் டாக்டர் ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தினமும் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை தன்னை நேரில் சந்திக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்த தகவல்.
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக புதிதாக பொறுப்பேற்றுள்ளேன். பொதுமக்கள் அனைவரும் எந்தவித சிரமமுமின்றி காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொள்ளும் பொருட்டு பிரத்யேகமாக ஒரு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த எண் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் நேரடியாக காவல் கண்காணிப்பாளருக்கு தங்கள் காவல் நிலையங்களில் ஏதேனும் குறைகள் இருப்பினும் இல்லை புகார்கள் அல்லது சட்டவிரோத செயல்கள் நடைபெறுமாயின் நேரடியாக காவல் கண்காணிப்பாளரை அணுகி அந்த எண் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக காவல் கண்காணிப்பாளரிடமே அந்த புகார்களை வந்து அவர்கள் வந்து தெரிவிக்கலாம். அதேமாரி ஒவ்வொரு நாளும் மக்கள் பொதுமக்கள் ஏதேனும் மனுக்கள் இருப்பின் புகார்கள் இருப்பின் நேரடியாக பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக சந்தித்து அவர் குறைகளை வந்து தெரிவிக்கலாம். அதேமாரி மனுக்கள் ஏதாவது இருந்தாலும் அதை வந்து கொடுக்கலாம். அதேமாரி நிறைய வந்து கந்துவட்டி தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள். அதுபோல் கந்துவட்டி, போதைப்பொருள் சம்பந்தமான ஏதேனும் தகவல் இருப்பினும் இல்லை புகார் மனுக்கள் இருப்பினும் அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் நேரடியாக அணுகுவதன் மூலம் அவர்களுக்கு வந்து உடனடி தீர்வு அளிக்கப்படும். அதே மாதிரி பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான முதியோர்கள் தொடர்பான குற்றங்கள் அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பினும் நேரடியாக என்னுடைய எண் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு தங்களது கருத்துக்களை தங்களது புகார்களை வந்து பொதுமக்கள் வந்து தைரியமாக தெரிவிக்கலாம். தெரிவிக்கப்பட்டவரின் ரகசியம் வந்து காக்கப்படும். ஏனெனில் நீங்கள் நேரடியாக எஸ்பி மூலம் நீங்கள் தெரிவிப்பதன் மூலம் அதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கணும். மேலும் உங்களோட ரகசியமும் காக்கப்படும்.